கடவுள் என்ன படைக்கலாரு சொல்றாங்க. அவனுக்கு சோறு கொடுக்கணும்னுட்டு அங்க கொண்டு போய் வைக்கிறாங்கன்னு சொன்னா, கடவுளுக்கு பசி இருக்குதா, கடவுளுக்கு என்ன தேவை இருக்குதா என்ற ஒரே வார்த்தையை கேட்கிற போது அவர்களுடைய முகம் சுருங்கி என்னை எதிரியாக மாத்திரம் இல்லை முட்டாளாக்கி இப்பேற்பட்டவங்க உலகத்துல நீடிச்சு வாழக்கூடாது என்ற தீர்மானத்தை சிலர் வந்துடுறாங்க. உண்மையை நான் சொல்றது, கடவுளை நீ படைச்சியா, கடவுள் உன்னை படைச்சானா? கடவுள் உன்னை படைச்சான்னு சொன்னா நீ அவனுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு அவனுக்கு பசி இருக்கிறதா? கடவுளுக்கு சாப்பாடு கொடுக்கறது என்பதை ஒன்றை நிறுத்தினாலே இந்த இந்திய நாடு எவ்வளவோ இதெல்லாம் சிந்திக்கத்தான் வேணுமே தவிர எடுத்து விரிவா அதுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி சீர்திருத்தத்தை கொண்டு வந்து சிந்தனையை மாத்திரம் தூண்டி விட்டுட்டு நான் இந்த மூன்று நாட்களுக்கு இவ்வளவு பெரும் தோளாக செய்யுமெடுத்து நீங்க இந்த தத்துவத்தை அடிப்படையாக சாதனைகள் புரிய போறீங்கன்றது எனக்கு தெரியும். அத்தகைய ஒரு வாய்ப்புக்கு இந்த கூட்டம் அடிப்படையாக இந்த உலகம் திரும்பி வர்றதுக்கே ஒரு கல்ச்சுரல் எவல்யூஷன் இல்லை, அதுக்கு இது ஒரு மைல்கல்லாக அமையட்டும் என்று சொல்லி உங்களுக்கும் பாராட்டி வாழ்த்து நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் பொறுப்பு உங்கள் குடும்பமும் உங்கள் பொறுப்பு மேலும் மேலும் செழித்து எல்லோரும் நிறைவாக அமைதியாக இன்பமாக வாழ வேண்டும் என்று அதே இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு நம் மனம் குளிர வாழ்த்து.